அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, இன்னமுத தெய்வமெல்லாம் ஏட்டில் வரும் தேன்தானோ? மன்னர் குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மன்னர் குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ? மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ? பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை. மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழும் அனைவருமே, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை, சேர்ந்து போவதில்லை. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாற வேண்டி வரும். பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை. பணக்காரன் வீட்டு படியை மிதிக்காதே, அங்கே அவமானம் காத்திருக்கிறது. அழகான உருவத்தைக் கண்டு ஏங்காதே, அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கிறது.